இந்தியர் வளர்க்கும் உலகிலேயே காஸ்ட்லியான நாய், விலையை கேட்டாலே தலை சுற்ற வைக்கும் ஆச்சரியம். அதாகப்பட்டது உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியான நாய் எதுன்னு கேட்டா உங்களுக்கு தெரியுமா? அதுவும் ஒரு இந்தியர் வளர்க்கிறாருன்னு சொல்றா என்னத்தை சொல்ல அப்படின்னு ஆச்சரியப்பட வைக்கும். அதாவது ஓநாய்க்கும் ரொம்பவுமே சக்தி வாய்ந்த காவலுக்கு பேரெடுத்த காக்கஷியன் ஷெப்பர்ட் அப்படிங்கிற இன நாய்க்கும் கலப்படம் செய்யப்பட்டு உருவாக்கப்பட்ட cadabombokami அப்படிங்கிற நாய் தான் உலகத்திலேயே ரொம்ப காஸ்ட்லியான நாய் அப்படின்னு சொல்றாங்க. எழுபத்தஞ்சு கிலோகிராம் எடை, அப்புறம் ரெண்டரை அடி உயரத்தோட பார்க்கறதுக்கே அந்த நாய் ரொம்ப கம்பீரமா காட்சி கொடுக்குது. கேட்கறதுக்கே பயங்கரமா இருக்குல்ல? சரி, தினத்துக்கும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, மூணு கிலோ லெக் பீஸோட இந்த கோழி கறியை வந்துட்டு இந்த நாய் என்ன பண்ணுமா, லபக்கு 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 லபக்குன்னு தூக்கி சாப்பிட்டுருமா. ஸோ இந்த மாதிரி காஸ்ட்லியான உணவுகள்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா வேற லெவலில் தான் இருக்கும். இந்த நாயோட விலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, ஐம்பது கோடி ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த காசை வச்சு நீங்கள் இந்தியாவில் ஐம்பத்தஞ்சு கிலோ தங்கத்தை கூட வாங்கிடலாம். இதோட ஓனர் பெங்களூரை சேர்ந்த சதீஷ் அப்படிங்கிறவர் தான். நாய் பிரியரான இவர்கிட்ட நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட வெவ்வேறு இன நாய்கள் வச்சிருக்கிறாராம். இருந்தாலும் அமெரிக்காவில் பிறந்து வளர்ந்த கடப்போம் ஒகாமிய ஐம்பது கோடி ரூபாய் அப்படி கொடுத்துட்டு அசால்ட்டா வாங்கியிருக்காரு நம்ம ஆளு. சதீஷ் இந்த நாயை வச்சு என்ன பண்ணிருக்கிறாருன்னா, டாக் ஷோக்களில் பங்கேற்கிறது, சோசியல் மீடியாக்களில் வீடியோ போடுறதுன்னு கல்லா கட்டிட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் இந்த நாயோட ரெட் கார்பெட் வாக் வீடியோ மூணு மில்லியன் வியூஸ் போயிருக்கு அப்படின்னா என்னத்தை சொல்றது, சூப்பர் இல்லை?